ஆயா ஸ்தோத்திரம் ஆயா.
சோத்திரம் சோத்திரம்.
ஆ இந்த ஆயா வந்து எனக்கு மாமியார். நான் ஆயான்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டு எனக்கு பழகுனதால ஆயான்னு சொல்லி கூப்பிட்றேன். இப்போ ஆயா வந்து அவங்க சாட்சியை சொல்லுவாங்க. அவங்க எப்படி கல்யாணம் ஆகி இந்த கிராமத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லி அந்த சாட்சி ஆயா சொல்லுவாங்க. சொல்லியா?
கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம். என்னுடைய வீடு வந்து வண்ணாரப்பேட்டை. அந்த ஊரில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். நான் என்னை வந்து இந்த ஊரில் மறுபடியும் கொடுத்து விட்டாங்க. குட்ரம்பாக்கம் நாட்டு வராது. அவங்க கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. மூடியாக இருக்குது, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே சொன்னேன். எங்கள் அப்பா எங்கள் அண்ணெல்லாம் வேண்டதில்லை, வேறு எதுனா ஆயிடுச்சுன்னா இங்கே வந்தீங்கன்னா கூட உன்னை உன்னை சேர்க்க மாட்டேன், நல்லா வாரி தந்தாங்க, இது எல்லாம் கட்டி உனக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. நான் நல்லா வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிக்கினாங்க. எனக்கு வந்து ஆறு புள்ள ரெண்டு பொண்ணு தான் பிறந்தது. முதல் தரசம் பொண்ணு. ஆறு பிள்ளைங்க, மூணு புள்ள போயிடுச்சு, மூணு புள்ள இருக்குது. அந்த ரெண்டு ரெண்டு பிள்ளைங்களும் பொண்ணா. ஆனால் அப்படியே ஒரு கஷ்டப்பட்டு வளர்த்தேன். எனக்கு உதவாத ஆம்படியா மூடி வாயி உதவாத ஆம்படியா இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் என்னை கையும் விடலை. நான் கூலிக்கு செஞ்சு ஒரு மாதம் கூட நான் வீட்டில் இல்லை. நான் மெட்ராஸ்லேருந்து வந்து ஒரு மாதம் கூட நான் வீட்டில் இல்லை. யார் எங்கே போகிறாங்களோ அவங்களெல்லாம் கேட்டுன்னு கேட்டுக்கின்னு போவேன். அது மாதிரி எனக்கு பிள்ளைங்க பிறந்தார் பாரு. நாட்டுப்புறத்தில் நல்லா மேஸ்திரியாக இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரம் செஞ்சால் படி ஜாஸ்தியாக கொடுப்பாங்க நெல், இன்னும் கொஞ்ச நேரம் செஞ்சால் நாலு ரூபாய் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க அப்படின்றது தான் என் பிள்ளைங்கள வளர்த்தேன். ஆனால் பசங்களை பொட்டை பசங்களை வளர்க்கல, இந்தில் கொடுத்து விட்டுட்டேன். என் மூணு பிள்ளைங்களையும் ஆறாவது ஏழாவது பத்தாங்க. என் பெரிய பிள்ளை மெட்ராஸில் போய் படித்தான், ஆர்ட்ஸில் படித்தான். அங்கே ரட்சிக்கப்பட்டான். அம்மா நான் வேணுமா உனக்கு ரட்சிக்கப்பட்டு இங்கே வந்து நான் வேணுமா உனக்கு மனுஷால் வேணுமாண்ணா? நீ தாம்மா வேணும், எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாததுக்கு நான் ஜெபம் பண்ணேன், நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா அப்படின்னு சொன்னான். சரிப்பா நான் ஒன்று நீ பே உன் பேச்சை கேட்டு நான் வரேம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவனே இந்த ஊர்லேயே நின்றுட்டு அங்கே படிச்சுட்டு வந்து வேலை கற்றுக்கின்னு வந்தான். அந்த கல்யாண நோட்ஸெல்லாம் அடிக்கிறாங்களோ அந்த வேலையை கற்றுக்கின்னு வந்தாங்க. அந்த என் பெரிய பிள்ளை ரட்சிக்கப்பட்டான். அவனை கொண்டு என் மூணு பிள்ளைங்களும் ரட்சிக்கப்பட்டதுங்க, ரெண்டு பிள்ளைங்களும் ரட்சிக்கப்பட்டது. என் பிள்ளையால் நாங்கள் எவ்வளோ சோகப்பட்டோம். என்னை வந்து நீங்கள் கா காலனி ஆள் தான் அங்கே போவாங்க சர்ச்சைக்கு, நீங்கள்லாம் போகக்கூடாதுன்னு எங்களுக்கு இருக்கிற பங்காளிங்க அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. எங்களை எவ்வளோ துன்பம் பண்ணாங்க, எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனால் எங்களை ஆண்டவர் கையை விடலை.
அவரே நம்பி இருந்தேன். ஒரு நாளாக பல நான் அழுவேன், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணுன்றது தான் நான் ரட்சிப்பில் வரணும்னு சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னேன் நான். ஆண்டவர் எங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தாரு. என் மூணு பிள்ளைங்களும் நல்லா இருக்குது, எங்கள் மருமகளும் நல்லா இருக்காங்க, பேரன் பேத்திங்களும் நல்லா இருக்குது. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இப்படியெல்லாம் லோல் பட்டு லொங்க அழிஞ்சு என் குழந்தைங்கள காப்பாற்றினேன். ஆண்டவருக்குள்ளே போய் என் பிள்ளைங்கள மூணு பிள்ளைங்களும் நல்லா இருக்குது, மருமகளுங்களும் நல்லா இருக்காங்க. கர்த்தரே ஸ்தோத்திரம்.
ஆமேன். பேரன் பேத்திங்களாம் இருக்காங்களா ஐயா உனக்கு?
ஆமென். ஆ, பேரன் பேத்திங்களாம் இருக்காங்க.
ஆ.
ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு புள்ள, பெரியவனுக்கு ஒரு பொண்ணு ஒரு புள்ள, ரெண்டாவது பையனுக்கு ரெண்டு புள்ள, மூணாவது பையனுக்கு ரெண்டு பிள்ளைங்க.
ம்.
ஜேம்ஸு, ஜான் செல்வம், வெங்கடேசன், எங்கள் ம மூணு பேர் இருக்காங்க. என் பொட்டை பசங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பசங்க அம்பத்தூரில் இருக்கிறாங்க. நல்லா தான் இருக்காங்க. ஆனால் ஆண்டவருக்குள்ளே போய் நாங்கள் ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ சுகத்தை கண்டோம். நான் இந்த அறிவு சொல்ல எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு கடவுளுக்கு தான் தெரியும். இந்த சாட்சி உங்களுக்கு சொல்கிறேன். நான் நான் கஷ்டப்பட்டதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன். ஆனால் நோய் எனக்கு இவ்வளோ இத்தனை நோவு இருக்குது, ஆறு நோவு இருக்குது. பிபி, சுகரு, ஆட்டு கொலை செய்யறது, கிட்னி ஃபெயிலரு, எலி கடிச்சிது, எல்லா நோவும் இருக்குது. போன வாரம் கூட தாம்பரம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன். ஆட்டில் சளி இருக்குதுன்னு என்னை அட்மிட் பண்ணிக்கிறேன். நாங்கள் நான் சொல்லாத வந்துட்டேன் நான் சொல்லிட்டு வந்துட்டேன். வந்தேன், இல்லைம்மா பாதி நாளைக்கு நான் மாத்திரை தரேன், உனக்கு இத்தனை நோவு ஆறு நோவாக இருக்குது அப்படின்னு. நான் ஒன் டே தான் போனேன். எங்கள் அப்பாவை நம்பிக்கின்னு ஜெபம் பண்ணிவிட்டு நான் ஒன் டே தான் போனேன். தாம்பரத்துக்கு திருவள்ளூருக்கு என்னன்னு தான் இருக்கேன். நாங்கள் புடுற ஒன் டே போய் என்னை எட்டாந்து விட்டுட்டாரு. எங்கே போனாலும் நான் மாத்திரைக்கு மாதம் மாதம் போனால் கூட ஆண்டவரை க ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன். என்னை இட்டுன்னு போவேன், இட்டாந்து விடுவார். அவ்வளோ நல்ல சுகத்தை கொடுத்துருக்காரு. எனக்கு இந்த நோயெல்லாம் எனக்கு தெரியல. எனக்கு கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஆமேன்.
ஆமென்.